சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் சற்று பேச வேண்டும். மனம் விட்டு உனக்கு ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதிலிருந்து உன்னை காப்பாற்றி நான் கரை சேர்க்க வேண்டும். இப்பொழுது என்னை நீ அலட்சியம் செய்துவிட்டு போனால் மாட்டப்போவது நீ மட்டும்தானே தவிர நான் அல்ல. கஷ்டப்படும் போது நீ மட்டும்தானே தவிர நான் அல்ல. அதுவே நான் சொல்லும் விஷயத்தை முன்னெச்சரிக்கையாக நீ தெரிந்து கொண்டு செய்துவிட்டாயானால் பிரச்சனைகள் ஒரு நாளும் வராது. நான் ஏன் உனக்கு இதன் மூலமாக சொல்கிறேன் என்றால், நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எந்த விஷயத்தை கேட்க வேண்டும், யார் மூலமாக கேட்க வேண்டும், எந்த வழியில் கேட்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நம்பினால் மட்டும்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது சந்தோஷமோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் முன்பே தெரிந்து கொள்ள முடியும். அலட்சியம் செய்தால் எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் தொலைத்து விடுவாய். கெட்ட விஷயமாக இருந்தால் மாற்றி தவிப்பாய். எது உனக்கு முக்கியம்? முழுமையாக கேள். நான் காப்பாற்றுகிறேன். உடலாலும் சரி மனதாலும் சரி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று கேட்டால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டும்தான் நான் சொல்வேன். ஏனென்றால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் ஆணி வேராக, உன் குடும்பத்தில் இருக்கும் ஆணி வேராக இருக்கும் ஒரு ஆண் அந்த ஒரு விஷயத்திலும் பொறுப்பே இல்லாமல், குடும்பத்தின் மீது பற்றே இல்லாமல், குடும்பம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருக்கின்றார். சம்பாதிக்கிறார், அதையும் தேவையில்லாத செலவுகளை செய்து இருக்கிறார். சம்பாதிக்கிறார், தேவையே இல்லாத விஷயத்தில் அவர் இருக்கிறார். இப்படி மாறி மாறி இருக்கும்பொழுது உன்னுடைய மனதுக்கே தோன்றும், என்ன வாழ்க்கை இது? நல்லபடியாக குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்தேன். உன்னுடைய குடும்பத்திலேயே லட்சமாக இருப்பது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் தலைவர்தான். அவருக்கு மிக மிக அதிகமாக தேவையில்லாத சில விஷயத்தில் ஆர்வம் எல்லாம் இருப்பதினால்தான் இந்த அலட்சியமே உன்னுடைய குடும்பமானது முன்னேறி கொண்டு வருகிறது. அதனால் சில பேர் செய்யும் தவறுகளால் ஏமாந்து போவதில்லைதான். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் தவறாக நடக்கிறது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், கூட்டு கூட்டமாக இருந்து 4 நண்பர்கள் சேர்ந்து ஒரு தொழில் சேர்வது, அது ஏதாவது நஷ்டம் வந்தால் உன்னுடைய பக்கத்தில் உன்னுடைய துணையிடம் அந்த நஷ்டத்தை காட்டிவிட்டு அதனுடைய வரவையும் சம்பளத்தையும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். புரிகிறதா? சொல்லப்போனால் உன்னுடைய துணையை நிறைய பேர் ஏமாற்றுகிறார்கள். தவறான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்து தேவையே இல்லாமல் அவர்களெல்லாம் லாபத்தை எடுத்துக்கொண்டு நஷ்டத்தை உன்னுடையது துணைக்கு தருகிறார்கள். உன்னுடைய துணையானது 4 பேர் சேர்ந்து ஒரு தொழில் நடத்துகிறார்கள் என்றால் அதில் ஏதாவது நஷ்டங்கள் வந்துவிட்டது என்றால் அந்த 4 பேரில் என்ன, 3 பேர் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? லாபம் வந்தால் அவர்களிடம் எடுத்துக்கொள்கிறார்கள், நஷ்டம் வந்தால் உன்னுடைய கணவனிடம் தள்ளிவிட்டு உன்னுடைய துணையிடம் தள்ளிவிட்டு வருமானமே அந்த தொழிலில் வராது போல காட்டிக்கொள்கிறார்கள்.
இதுதான் ஏமாற்றம். உன்னுடைய துணையானது அவருடைய நண்பர்களை அதிகமாக நம்புகிறது, அவருக்கு கூட பிறந்தவர்களையும் நம்புகிறது. அதே சமயம் அவருடைய குடும்பத்தில் இருக்கும் எல்லோரையும் நம்புகிறது. உன்னுடைய கணவன், உன்னுடைய துணையானது எல்லோரிடமும் ஏமாறுவதுதான் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் முன்னேற்றமே இல்லாமல் இருப்பதற்கு காரணமே. உன்னுடைய துணை மட்டுமே சரியாக இருந்தால், எப்பொழுதும் சுதாரிப்பாக இருந்தால், அலட்சியமே இல்லாமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயரும், கண்டிப்பாக உயரும். உன்னுடைய துணைக்கு ஒன்றுமே தெரியவில்லை, எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரும் சரியாகத்தான் இருக்கிறார்கள், நீதான் ஏதோ தவறாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், நீதான் ஏதோ பிரிக்க முயற்சி செய்கிறாய் என்று நினைக்கின்றேன். உனக்கே தெரியும் தானே, எத்தனையோ விஷயத்தை நீயே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயம் எல்லாம் தவறாக நடக்கிறதா? நீ கொஞ்சம் பார்த்து நடந்து கொள். எல்லாவற்றையும் நீ உன்னுடைய துணையிடம் எடுத்துச் சொல்கிறாய். ஆனால் உன்னுடைய துணை இதெல்லாம் கேட்பதாகவே இல்லை. இன்னொரு அறிவுரைகள் சொல்ல வந்தாயானால் நீ தேவையில்லாமல் என்னுடைய குடும்பத்தையும் என்னையும் என்னுடைய நண்பனையும் என்னுடைய வாழ்க்கையில் இருப்பவர்களையும் நீ விவரிக்க பார்க்காதே. எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை தான் என்னுடைய, அதாவது உன்னுடைய குடும்பத்தினுடைய கஷ்டம். உன்னுடைய பேச்சை மட்டும் உன்னுடைய துணை கேட்டது எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் மேலே ஏறுவேன். உனக்கிருக்கும் பொறுப்பு உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கிடையவே கிடையாது. நீ பொறுப்பாக இருக்கிறாய், ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்பே கிடையாது. எல்லோரையும் நம்புவதுதான் அவரவர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு. ஒரு குடும்பத்திற்கு யார் ஆணிவேர் அவர்கள்தான் நிலையாக இருக்க வேண்டும். யார் எப்படி சாய்ந்தாலும் பிடித்து நிற்பது அவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஆணி வேரை சரியில்லாத போது அந்த ஆணி வேரை பேச்சை கேட்காதே. அப்பொழுது நீங்கள் எல்லாம் ஆட்டம் எப்படி வாழ்க்கையில் எப்படி இருக்க முடியும்? ஒரு வழியை சொல்கின்றேன், புரிந்து கொள். நடந்தது நடந்து விட்டது. குடும்பத்தை நீ எடுத்த நடத்த வழியை பார், முயற்சி எடு. உன்னுடைய துணையிடமிருந்து நான் எனக்கு பணத்தை கொடுங்கள், நான் நடத்தி காட்டுகிறேன். ஒரு மாதம், ஒரே ஒரு மாதம் என்னிடம் உங்களுடைய சம்பளத்தை கொடுங்கள், நான் நடத்தி காட்டுகிறேன் என்ற தைரியத்தோடு எடுத்து சம்பளத்தை வாங்கி எனது குடும்பத்தை, உன்னுடைய குடும்பத்தை நடத்தி காட்டு. எவ்வளவு சேமிப்பு வருகிறது, எவ்வளவு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கிறது என்பதனை நீயே குடும்பத்தை நடத்துவதை நினைத்து பயப்படாதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் எல்லாமே செய்ய முடியும். அதுபோல கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய துணையின் மனதை நான் மாற்றுகின்றேன். உன்னுடைய துணைக்கு நான் நீ சொல்லிதான் எதையும் கேட்கவில்லை. நான் மனதுக்குள் புகுந்து இந்த விஷயம் நடக்கிறது, சற்று பார்த்து இரு என்று நான் சொல்லி புரிய வைக்கின்றேன். என்னுடைய விஷயமோ என்னுடைய பேச்சின் விஷயமும் வேறொரு மாதிரி இருக்கும். நிச்சயமாக கூடிய சீக்கிரமாக உன்னுடைய துணை உன்னுடைய பேச்சை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, நீ எப்படி குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அது போலவே உன்னுடைய துணை வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கும்.
காலம் முழுவதும் எதை எதையோ நினைத்து கவலைப்படுகிறாய். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து யோசித்து கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கிறது, என்றும் இருக்கிறது, என்றும் இருக்கிறது. அது உங்களுடைய கண்ணுக்குத்தான் தெரியவில்லை. காரணம் ஏன்? என்ன காரணம் என்றால் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாதது மட்டும்தான். நான் உன்னுடைய துணைக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். குடும்பத்தை நீ எடுத்து நடத்தும் வழியை பார். நீ உன்னுடைய துணையிடமிருந்து ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கி நீ நடத்து. பொறுப்பான குழந்தை நீ நடத்திப்பார், எவ்வளவு சேமிக்கலாம் என்று இருப்பாய். உன்னுடைய துணை இப்பொழுது வேண்டுமானால் உன்னுடைய பேச்சை கேட்காமல் இருக்கலாம். கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய பேச்சை கேட்கும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் செல்வ செழிப்புகள், தேவையில்லாத இந்த பிரிவு, இதெல்லாம் பிரிவு இல்லாமல் செல்வ செழிப்புகள் எல்லாம் உம்முடைய கண்ணுக்கு தெரியும். வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு நல்ல ஒரு குழந்தையாக, நல்ல ஒரு விஷயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீ செய்ய ஆரம்பிப்பாய். கண்களை நன்றாக திறந்து பார். எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு இருக்கிறது. நீதான் தேவையே இல்லாமல் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். காலம் முழுவதும் நிச்சயமாக உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும், அனைத்து நல்ல விஷயங்களையும் நானே தருவேன். கவலைகள் வேண்டாம், சந்தோஷம் இருக்கட்டும், நிம்மதிகள் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வ செழிப்புகளும் இருந்து கொண்டே இருக்கட்டும். பொன்னான என் குழந்தைக்கு அனைத்து பொன்னும் பொருளும் கிடைக்கட்டும். இதை தவிர வேறு விஷயங்கள் நீ உன்னுடைய குடும்பத்தை எடுத்து நடத்தாமல் விட்டுவிட்டாயானால் மேற்கொண்டு வரும் எந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் அல்ல. பொறுப்பான உன்னுடைய குடும்பத்திலேயே பொறுப்பானவள் நீ எடுத்து உன்னுடைய குடும்பத்தை நடத்த உன்னுடைய கணவன் உன்னுடைய துணையிடம் இருக்கும் பொய்யான நண்பர்களையும் பொய்யான உறவுகளையும் நான் நிச்சயமாக பிரித்து உன்னுடைய துணையை பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். எந்த ஒரு இடத்திலும் உன்னுடைய துணை ஏமாந்து போகாமல் நல்ல வழியை காட்டி நல்ல விஷயங்களை புரிய வைத்து நல்லதை செய்ய வைத்த வாழ்க்கை நிம்மதியாக வாழ வைக்கிறேன். அமைதியாக வாழ்க்கை இருக்கட்டும், சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு பிறக்கட்டும். காலம் முழுவதும் உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் கிடைக்கட்டும். தேவையே இல்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். அமோகமான எதிர்காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. அது பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பார். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.